ஹாய்ங்க. இன்றைக்கோட டிப்ஸ் என்னென்னா, பஞ்சகாவிய விளக்கு. நாங்கள் வந்து டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். செம்ம சூப்பரான ஒரு திங் தான் அது. எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நார்மலாக வந்து பூஜை பர்பஸ்க்காக வந்து நம்ம அதை யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லோரும் அதுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. அதோட ஒரு கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னா, பஞ்சகாவிய விளக்கு வந்து ஜென்ரலாக எப்படி வந்து மேக் பண்ணுறாங்க அப்படின்னா, மாட்டோட சாணம், கோமியம், தயிர், பால், நெய், இந்த அஞ்சு பொருள் யூஸ் பண்ணி தான் வந்து அதை வந்து மேக் பண்ணுறாங்க. அது விளக்கு ஷேப்லேயும் வந்து கிடைக்கிது. இல்லை வந்து நம்ம தூப் கோன் மாதிரி சாம்பிராணி மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் அந்த மாதிரி ஷேப்லேயும் கிடைக்கிது. அதை வாங்கி நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் வந்து அதை வந்து கொளுத்துறது மூலிமா வந்து என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் நான் வந்து சொல்ல போகிறேன். முக்கியமாக வந்து பூஜை பர்பஸ்க்காக, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக. அது மட்டும் இல்லாமல் மஸ்கிட்டோ பில்லராக ரிப்பல்லராகவும் வந்து யூஸ் ஆகுது. கொசு விரட்டியாக. உங்கள் வீட்டில் வந்து அதிகமாக கொசு தொல்லை இருக்குது அப்படின்னா ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் அந்த பஞ்சகாவிய விளக்கும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த சாம்பிராணி தூப்பும் யூஸ் பண்ணலாம். அது வந்து பற்ற வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் அதை வந்து வீடு ஃபுல்லாக அந்த புகையை வந்து காமிச்சு விட்டுட்டு வந்து நீங்கள் அந்த அந்த புகையை வீடு ஃபுல்லாக பரப்பி விட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த கொசு எல்லாம் போயிடும். ஒரு நேச்சுரலான மஸ்கிட்டோ வெ வெரைட்டியாக வந்து அது வந்து இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கடையில் வாங்குகிற அந்த மஸ்கிட்டோ ரிப்பல்லர் வாங்குற நம்ம வாங்குறதெல்லாம் வந்து ரொம்ப கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் வந்து கண்டிப்பாக அதை எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். ஏன்னா எல்லா டைமும் வந்து நம்ம அந்த நெட்டு போட்டு குழந்தைய அதுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்க முடியாதுன்றதுக்காக ஆல் அவுட் ஹிட் அந்த மாதிரிலாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து லங்ஸுக்கு வந்து கெடுதல் விளைவிக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் வந்து நிறைய ஆக்சிஜன் சப்ளை வந்து இந்த சாணம் அதில் யூஸ் பண்ணியிருக்க சாணம் எரியறது மூலிமா நிறைய ஆக்சிஜன் வந்து அதுலேருந்து வெளில வரும். ஸோ வீட்டில் வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து அதிகமாக இருக்கும். ஆக்சிஜனோட பர்பஸ் என்ன நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கொரோனா டைம்லலாம் நம்ம வந்து எவ்வளோ ஆக்சிஜனுக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நம்ம இது வந்து ஒரு இயற்கைக்கு செய்கிற ஒரு நல்ல விஷயமாவும் இருக்கும். இது எரிய வைக்கிறது மூலிமா அந்த வரட்டி இதெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணதுக்கு காரணமும் அந்த ஆக்சிஜன் வந்து அதிகமாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். நம்மளால் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ண முடியலனாலும் ஒரு பூஜை பர்பஸாகவும் இருக்கும், கொசு விரட்டியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல ஆக்சிஜன் வந்து சப்ளை கிடைக்கும். நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஆக்சிஜன் சப்ளைக்காக. அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பிளான்ட்ஸ்லாம் காசு போட்டு வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது கூடவே இதையும் வந்து நம்ம பண்ணோன்னா நமக்கே தெரியாமல் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் நடக்கும். குழந்தைங்க ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, கொசுவை கொல்ற அந்த கெமிக்கல் வந்து குழந்தைய மட்டும் கொஞ்சுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி தான் அந்த கெமிக்கல் இருக்க நம்ம நம்ம வந்து பிளாஸ்டிக் அந்த மாதிரி கெமிக்கல் அவாய்ட் பண்ணணும், ஆர்கானிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லோரும் மூவ் ஆகிட்ருக்காங்க. இந்த டைமில் நமக்கே தெரியாமல் இருக்க ஒரு இது வந்து இந்த கொசு விரட்டி தான். இது வந்து நேச்சுரலாக நம்ம இது வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இது வேணும் அப்படின்னா நான் வந்து மீஷோவில் இது வந்து செல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை டேர லிங்க் வந்து கீழே வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து மீஷோலேயும் வந்து ஷாப் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு விளக்கோட ரேட் வந்து டுவெல் ருபீஸ் தான். நீங்கள் டேரெக்டாகவும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ்லாம் வந்து சென்ட் பண்ணுறேன். Thank you.